அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற சட்டமன்ற தேர்தலில் யாரெல்லாம் போட்டி போட போறாங்க, யாருக்கெல்லாம் மறுபடி சீட்டு கிடைக்கும், சிட்டிங் எம்எல்ஏக்களே திரும்ப எம்எல்ஏக்கள் வேட்பாளர்களா போட்டி போடுவாங்களா, ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் 4-5 தொகுதிகள் கொங்கு மண்டலத்தில் பார்த்தோம். இப்போ அடுத்த முறையாக கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பத்மநாபபுரம் தொகுதியை பார்க்க போகிறோம். இந்த பத்மநாபபுரம் தொகுதியுடைய எம்எல்ஏ யாருன்னு பார்த்தீங்கன்னா பால்வள அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள். மனோ தங்கராஜ் இந்த தடவை அவருக்கு சீட்டு கிடைக்குமா, திரும்ப சீட்டு கிடைச்சா வெல்வாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய சர்ச்சை இந்த பகுதியிலேயே ஓடிட்டு இருக்கு. பால்வள அமைச்சரான மனோ தங்கராஜ் குமரி மாவட்ட செயலாளராகவும் இருக்காரு. இவர் முழுக்க முழுக்க உள்ள இருக்கக்கூடிய, அதாவது தொகுதியில் இருக்கக்கூடிய கட்சி திமுக கட்சியுடைய பாரம்பரிய தொண்டர்களையோ அல்லது அதில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளையோ பெருசா அவர் கவனிக்கவே இல்லை. முழுக்க முழுக்க அதிமுக, தேமுதிக, பாஜக இப்படி வெவ்வேறு கட்சியிலிருந்து வந்தவங்களை மட்டும்தான் இவர் கவனிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு புகார் தொடர்ந்து கட்சிக்குள்ளேயே பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது இவர் வந்து பக்கத்து தொகுதியான கிள்ளியூர் தொகுதியில தான் இவர் வந்து சொந்த ஊருக்கு, அதாவது கருங்கல்ங்கிற ஊர்ல தான் இவர் வசிக்கிறாரு. அதனால இந்த தொகுதியில் இருக்கிற மக்களும் சரி தொண்டர்களும் சரி அங்க போய் இவர்கிட்ட ஒரு ஆப்ளிகேஷன் வச்சு ஒரு விஷயத்தை வாங்குறதுல நிறைய சங்கடங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 2016 2021 தேர்தலில் இவர் தான் எம்எல்ஏவா இருந்தாரு. இப்போ இவர் எம்எல்ஏ பிளஸ் மினிஸ்டரா இருக்காரு. ஆனா 2016 2021 வரைக்கும் எம்எல்ஏ இருந்தபோது தொடர்ந்து தொகுதிக்குள்ள வந்தாரு, தொண்டர்களோட குறை கேட்டாரு, தொண்டர்களோட தொண்டர்களா இருந்தாரு, கட்சிக்காரங்களோட இணக்கமா இருந்தாரு. ஆனா இப்ப அமைச்சரான பிறகு தொகுதிக்குள்ள பெரும்பாலும் இவர் பார்த்தா முக்கியமான நிகழ்வுகளை கலந்துக்கிறப்ப தான் இருக்கிறாரு. அந்த சமயம் இவருக்கான இவருடைய ஆதரவாளர்கள், அதாவது மாற்றுக் கட்சியிலிருந்து வந்த ஆதரவாளர்கள் இவர் சுற்ற சுடை புடை சூழ இருக்கிறதுனால இவரை வந்து பெரிய உள்ளூர் தலைகளெல்லாம் நெருங்க முடியறதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் இந்த அமைச்சர் வந்து இந்த தடவை அவரோட சொந்த தொகுதிக்கே போட்டு, அதாவது கிள்ளியூர் தொகுதிக்கே போகட்டும், நம்ம எங்க தொகுதி வேண்டாம், எங்க தொகுதியில எங்க ஆட்களுக்கே கொடுங்க அப்படின்னு உடன்பிறப்புகள் எல்லாம் போர்க்கொடி தூக்கி இருக்கிறதா சொல்றாங்க. மனோ தங்கராஜ் வந்து இடம் தொகுதி மாற்றப்படுவார் அப்படிங்கிற ஒரு பேச்சு பலமா இருந்துட்டு இருக்கு. ஆனா இவரை பொறுத்தளவு இந்த தொகுதியிலேயே போட்டி போடணும் அப்படிங்கிறதுக்கான நிறைய வேலைகளை அவர் செஞ்சு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அதுல ரொம்ப முக்கியமா பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா பாஜக கடுமையா எதிர்க்கிறவர் நான் தான் அப்படிங்கிற அளவுக்கு பாஜக எதிர்ப்பாளராக இங்க இருக்காரு. அது வந்து தலைமைக்கு இவருக்கு பிடிச்சமானதா இருக்கு. அந்த விஷயத்தை வச்சே தான் சீட்டு வாங்கிட முடியும்னு நம்புறாருன்னு சொல்றாங்க. ஆனா இவர் பாஜக எதிர்க்கிறது என்ன, இங்க இருக்கிற உள்ளூர் ஆட்களும் பாஜகவை கடுமையா எதிர்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து இவரை விட சிறந்த பாஜக எதிர்ப்பாளர்கள் இங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் உள்ளூர் உடன்பிறப்புகள் சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரியான சூழல்ல யாரு அடுத்தது இவருக்கு பதிலாக சீட்டு கிடைச்சா யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா வழக்கறிஞராக இருக்கிற ஜான் கிறிஸ்டோபர் அப்படிங்கிறவரு முன்னாடி வர்றாரு. ஜான் கிறிஸ்டோபர் யாருன்னா அவர் வழக்கறிஞர் மட்டுமல்ல, ஏற்கனவே இந்த மாவட்டத்துடைய துணை செயலாளராக இருந்தவர். துணை செயலாளர் இருந்த பிறகு போன தடவை கட்சி தேர்தலின் போது செயலாளர் ஆகிறதுக்கு போட்டி போட்டிருக்காரு. போட்டி போடும்போது கட்சி தலைமை வந்து தலையிட்டு வேண்டாம், அந்த போட்டியெல்லாம் வேண்டாம், பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லி பேசி அந்த மாவட்ட செயலாளர் பொறுப்பை வந்து மனோ தங்கராஜு கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக இவரை பிரதிநிதி ஆக்கியிருக்காங்க. ஜான் கிறிஸ்டோபரை பிரதிநிதி ஆக்குனதுக்கு பின்னாடி அந்த மாவட்ட நிர்வாக குழுவில் இருக்கக்கூடியவங்க ஒரு பாதி பேர் வந்து ஜான் கிறிஸ்டோபருடைய ஆட்களாகவும் இன்னொரு பக்கம் மனோ தங்கராஜுடைய ஆட்களா பாதி பேரையும் நியமிச்சிருக்காங்க. அதனால ஈக்குவல் ஸ்ட்ரென்த்து நிர்வாகிகள் மத்தியில் இருக்கு. அதனால அந்த இது ஈக்குவல் ஸ்ட்ரென்த் இருந்தா கூட மனோ தங்கராஜ் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆதரவு ஆட்கள் கூட உள்ளூர் இல்லை அப்படிங்கிறதுனால, அதாவது பக்கத்து தொகுதியில் இருக்கக்கூடிய கிள்ளியூர் தொகுதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால ஜான் கிறிஸ்டோபருக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி அங்க நிறைய கட்சிக்காரங்கிட்ட ஒரு பேச்சு இருக்கு. இதே சமயத்துல ஜான் கிறிஸ்டோபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ சமீபத்துல ஒரு புத்தக வெல்லும் திராவிட மாடல் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதி எல்லாத்துக்கிட்ட கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாம கனிமொழி அவங்க கிட்ட கொடுத்து அதை ஆசீர்வாதம் வாங்கி அறிமுகப்படுத்தியும் பண்ணியிருக்காரு. அதுல வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 2021 to 2026 எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு மக்களுக்கு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் மிகப்பெரிய அளவுல அந்த புத்தகத்துல வடிவமைச்சிருக்கிறதுனால இவரு தலைமையுடைய முக்கிய கவனம் பெற்றவரா சொல்றாங்க. இதுக்கு அடுத்தது யாருன்னு பார்த்தாக்க, ஏற்கனவே இங்க எம்எல்ஏவா இருந்த புஷ்பலீலா ஆல்பம், அவங்க வந்து 2011 to 2016 எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. அவங்க வந்து திரும்ப சீட்டு கேட்டிருக்காங்க. அநேகமா அவங்களுக்கும் சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி டிடி ரெஜினால்டு 2006 இவங்க எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. அதனால இவங்களுக்கும் திரும்ப சீட்டு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதிமுக திமுக சைட்ல இது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, முக்கியமா திமுக பொறுத்தளவு பாஜக எதிர்ப்பு முகாம்ல பெரிய எதிர்ப்பாளர்கள் அதிகமா யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கன்ஃபார்மா சீட்டுங்கிறதுனால ஆளாளுக்கு பெரிய அளவுல பாஜக எதிர்ப்புணர்வை காட்டக்கூடியவங்களா இருக்காங்க. அந்த அடிப்படையில பார்த்தா மனோ தங்கராஜு சரி, ஜான் கிறிஸ்டோபரும் சரி முன்னாடி நிற்கிறாங்க. தொகுதி அப்படிங்கிற அடிப்படையிலையும் தொண்டர்கள் கூட இணக்கம் இல்லைங்கிற அடிப்படையிலையும் தான் பால்வளத்துறை அமைச்சர் அப்படி பின்னுக்கு தள்ளுறாரு. அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்க அதிமுகல யாருக்கு வாய்ப்புனா, அதிமுகல பாஜகவுக்கு இந்த சீட்டை ஒதுக்கிடலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவை எடப்பாடி பழனிசாமி எடுத்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. பாஜகவும் திரும்ப பாஜக இங்க ஒரு எம்எல்ஏவா வரணும்னு ஆசைப்பட்டு அவங்களும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுல யாருக்கு சீட்டுங்கிறத விட இந்த தொகுதி வந்து ஏற்கனவே 1996வது ஆண்டிலேயே இவங்க வந்து வேலாயுதம் சி வேலாயுதம் எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப இருந்த பாஜக ஒரே ஒரு எம்எல்ஏ வேலாயுதம் சி அப்படிங்கிறவர் தான் இங்க எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அப்ப வெறும் 31% ஓட்டு வாங்கி அவர் வென்றிருக்காரு. அப்படிங்கும்போது இது பாஜகவுக்கு ஆரம்ப சுழி போட்ட பகுதி அப்படிங்கிறதுனால இந்த தடவை பாஜக இந்த தொகுதியை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதிமுக பாஜகவுக்கு கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறு அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. சரி, அதையும் தாண்டி அதிமுகவுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டா யாருக்குன்னு பார்த்தா ஜெயசுதர்சன், அவர் வந்து மாவட்ட செயலாளராக இருக்காரு, அவருக்கு தான் இந்த சீட்டு கன்ஃபார்மா அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதுக்கு அடுத்த தவெகவில் பார்த்தா சுபின் அப்படிங்கிறவரு மேற்கு மாவட்ட குமரியுடைய மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்காரு. ரொம்ப ஆர்வமா ஊக்கத்தோட கள வேலைகள்லாம் செய்கிறாரு, நிறைய மீட்டிங் போறாரு, தவெக தொண்டர்களை புதுசு புதுசா புதுசு புதுசா கொண்டு வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ண வைக்கிறாருங்கிறாங்க. அதனால அவருக்கு தான் அதிகமான வாய்ப்புன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது நாம் தமிழர்ல பார்த்தா சீலன் ஒரு வேட்பாளரை சீமான் அறிவிச்சிருக்காரு. அவரு குறைஞ்சபட்சம் எல்லா பக்கம் வாங்கக்கூடிய ஓட்டு வாங்குவாரா அப்படிங்கிறத விட இன்னைக்கு தவெக வர்றதுனால அந்த ஓட்டு பிரிப்புங்கிறது அதிகமா வந்து நடக்கிறது சீமான் கட்சியிலிருந்துன்னு சொல்றாங்க. சீமானுக்கு ஒரு 4 ஓட்டு போகுதுனாக்க கண்டிப்பா அதிமுகக்கு 8 ஓட்டு போகும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேச்சு இந்த பகுதியில் இருக்கு. ஆனாலும் இந்த இடத்துல திமுகவுக்கு தான் இங்க சீட்டு அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த மூமெண்ட் எல்லாம் நடக்குது. ஆனா இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை அதிமுகவா திமுகங்கிறத விட திமுகவுல உள்ளூர்காரங்களுக்கு சீட்டு ஒதுக்கப்படுமானால் வெற்றி பெறதுக்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கே ஒழிய, திரும்ப பால்வளத்துறை அமைச்சரான மனோ தங்கராஜ் போட்டியிட்டார்னா கண்டிப்பா இந்த தொகுதி தோத்துடும் அப்படின்னு மக்கள் சொல்லல, தொண்டர்கள் சொல்றதை விட மீடியாக்கள் நிறைய இதை பத்தி பேசிட்டு இருக்கு. வார பத்திரிக்கை, தினசரி பத்திரிக்கை, பல்வேறு ஊடகங்கள் எல்லாமே வந்து இந்த விஷயத்தை அச்சரம் பெசகாம சொல்லிட்டு இருக்கு. எல்லாருக்குமே இப்ப வெற்றி தோல்வி முக்கியமா, இங்க திமுக ஜெயிக்குமா அதிமுக ஜெயிக்குமா தவெக ஜெயிக்குமா அப்படிங்கிறத விட ரொம்ப முக்கியமா பால்வளத்துறை அமைச்சருக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத இன்னைக்கு டிபேட் நடந்துட்டு இருக்கு. கிடைக்குமா, கிடைச்சா ஜெயிப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் காலம்தான் தீர்மானிக்கும். இன்னொரு காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.